வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நீங்கள்லாம் ஆசைப்பட்ட மாதிரி இன்னைக்கு ரொம்ப லேட்டாக ரெக்கார்ட் பண்ணுறேன். அதனால மார்க்கெட்டே முடிஞ்சிருச்சு. முப்பத்தோரு பாயிண்ட் ப்ளஸில் க்ளோஸ் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டி நூற்றம்பத்தெட்டு பாயிண்ட் ஏறி இருக்கு. கோல்டு அங்கேயே இருக்கு five thousand eight hundred and ten eight hundred ஃபிஃப்டீனில். இன்னைக்கு இதுதான் செய்தி, பிரேக்கிங் நியூஸ். அதாவது டாட்டா வந்து இந்தியாவில் முதல் செமிகண்டக்டர் பிளான்ட். நான் சொன்ன மாதிரி வேதாந்தா மாதிரி கம்பெனிலாம் போடாது, துட்டு இல்லைன்னு சொன்னேன், நம்பலை நீங்கள். டாடா தொலேரா குஜராத்தில் முதல் பிளான்ட் போட போகிறான். பவர் சிப் கார்பரேஷனுங்கிற கம்பெனியோட சேர்ந்து தொலேரால first India's micro processing plant. Tata சொன்னால் பண்ணிடுவான், டெஃபினட்டாக பிளான்ட் இது வருது உறுதி. இந்தியா செமிகண்டக்டர் பிளான்ட் ஃபேப்ரிகேஷன் வருது. டாடா எலக்ட்ரானிக்ஸ் பிரைவேட் லிமிடெட்னு பிரைவேட் கம்பெனி, ரத்தன் டாட்டாவோட டாடா சன்ஸ் தான் ஹோல் ஓனர். அந்த companies with joint venture with power chip கார்பரேஷனோட joint venture Taiwanese கம்பெனியோட ரெடி பண்ணிட்டாங்க. இதை பற்றி நான் முன்னாடியே உங்கள்கிட்ட பேசியிருந்தேன். இதுதான் பிரேக்கிங் நியூஸ். இதை நான் உங்கள்கிட்ட திரும்பி திரும்பி சொல்லுவேன். அந்த ஆள் பேக்கெட்டில் நூறு நூறு கம்பெனி வச்சிருக்கிறான். டெய்லி எடுத்து ஸ்பேடு இறக்குற மாதிரி இறக்கினே இருப்பான். ஆசைப்பாடும்பாங்க அந்த காலத்தில் ஏ ஸ்பேடு இறக்கிறதுக்கு. அது மாதிரி வச்சிருக்கிறான் ட்ரம்ப் கார்டு பல. எனிவே அது முடிஞ்சிருச்சு. அடுத்தது என் சந்திரசேகர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, டாடா அடுத்த அஞ்சு வருஷத்துல இந்தியாவில் நூற்றி இருபது பில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ண போகிறோன்னு. இவி, பேட்ரி, ஏரோப்ளேன், செமிகண்டக்டர் தான் மெயின் அப்படின்னாரு. நம்ம வந்து இதில் இவியில் நம்ம இருக்கோம், பேட்டரிலையும் நம்ம இருப்போம், செமிகண்டக்டரில் ப்ரைவேட் கம்பெனி நம்ம இருக்க முடியாது. இதை தவிர டைட்டன், தனேரான் மற்ற பிராண்டெல்லாம் இருக்குது. அதனால் it will be India's conglomerate for many more years to come. Air இந்தியாலையும் நானூற்றி எழுபது பிளேன் வந்து இறங்க போகிறதுங்கிறத சொல்லிட்டாரு தெளிவாக. ஸோ இதுதான் மேட்டர். அதனால் இது டாட்டா பற்றி நியூஸு. நூற்றி இருபது பில்லியன் டாலர் நம்ம எல்லா கம்பெனியும் ஸ்டாக் வாங்கி போட்டு ரெடியாக உட்காந்துன்னு இருக்கிறோம். அடுத்தது கூகுள் இன்டர்நேஷ்னல் நியூஸ் ஒன்று. கூகுள் நாங்கள் ஜெமினியில் ப்ராப்ளம் இருக்குது, இமேஜ் ஜெனரேஷன் தப்பாயிடுச்சு, ரேசஸ்ட் இமேஜெல்லாம் வந்துடுச்சு, நாங்கள் ரொம்ப கன்சர்வேட்டிவாக இருந்துட்டோம், ஓவர் கம்பன்சேட் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. இதை திரும்பி மாற்றி சரி பண்ண முடியுமாங்கிறது தெரியல. சரி பண்ணாங்கன்னா நல்லது. சிஜி பவர்னு தமிழ்நாடு கம்பெனி, முருகப்பா குரூப்பு, அவங்க வந்து ரினாசன்ஸ்னு ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனியோட டைஅப் பண்ணி இந்தியாவில் ஃபேப்ரிகேஷன் பிளான்ட் குஜராத்தில் போடுறதா சொல்லியிருக்காங்க. முருகப்பாவும் துட்டு உள்ள கம்பெனி, அதனால் லேட்டாக போட்டாலும் லேட்டஸ்ட்டாக போட்டுருவாங்க. இது ரெண்டும் டெஃபினட்டாக நடக்கும். நிறைய பேர் என்ன ட்விட்டரில் ட்ரால் பண்ணியிருக்காங்க, பிட்காயின் ஒரேடியாக ஏறிடுச்சு, நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஏறிடுச்சுன்னு. ஐயா சாமி, ஏன் ஏறி இருக்குன்னா, லீகலாக நீங்கள் மங்காத்தா ஆடுறதுக்கு இடிஎஃப், பிட்காயின் ஸ்பாட்டில் இடிஎஃப் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிங்க. அதாவது ஒரு பிட்காயின் உங்களால் வாங்க முடியலன்னா ஆயிரம் பேர் சேர்ந்து ஒரு பிட்காயின் வாங்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பணம் உள்ளே போயிருக்கு. யாரெல்லாம் போயிருக்காங்கன்னா ஃபிடிலிட்டி, பிளாக் ராக், கிரே ஸ்கேல், இவங்க மூணு பேரும் மூணு இடிஎஃப் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடிஎஃப் மூலமாக வந்து கப்புன்னு ஏறிடுச்சு. அதே மாதிரி பிட்காயினில் ஹாஃபிங் இன்சிடென்ட்டுன்னு ஆயிருக்கு. இப்போ ஹாஃபிங் இன்சிடென்ட்னா என்னென்னா, நம்பர் ஆஃப் டோக்கன்ஸ் ரிலீஸ் பண்ணுறதை குறைச்சிருக்காங்க. அதே சமயத்தில் பிட்காயின் இடிஎஃப்ஐ ஏற்றிருக்காங்க. இது ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்கேர்சிட்டி. பிட்காயின் ஒரிஜினலாக ஆரம்பித்ததுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. பிட்காயின்னா அனானிமிட்டி, கரன்சி யாருக்கும் தெரியாமல் ட்ரேட் பண்ணுறதுன்னு. இப்போ என்னடானா ஆயிரம் பேர் சேர்ந்து ஒரு பிட்காயின் வாங்கலாங்கிறாங்க. அதனால் எனக்கு இது பெரிய விஷயமா ஒன்றும் தெரியல. ஆக மொத்தம் இது வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபை கலெக்ட் பண்ணுற மாதிரி தான். இதை வச்சு ஒன்றும் பெருசாக நடக்க போகிறது இல்லை. பிட்காயின் மாதிரி இன்னும் பாப்புலராக நிறைய ப்ராடக்ட்ஸ் வரும். அதனால என்னைக்கு மார்க்கெட் போகுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அடுத்தது ரிலையன்ஸும் டிஸ்னியும் அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டாங்க. ஒரு பஹமத் அப்படிங்கிறது, பெஹமத்னா ஒரு பெரிய கம்பெனி, ஒரு மீடியா எம்பையர் கிரியேட் பண்ணிட்டாங்க. இந்த மீடியா எம்பையரில் பதினோராயிரத்தி ஐநூறு கோடி எக்ஸ்ட்ரா பணம் போட்டு sixteen point four two percent Reliance வாங்குவாங்க. ஓவராலாக ரிலையன்ஸில் forty six point eight two plus sixteen point four two இருந்து நியர்லி சிக்ஸ்டி அண்ட் ஆறு பர்சன்ட் அவங்கள்ட்ட ஸ்டாக் போயிடும். மீதி முப்பத்தாறு புள்ளி எட்டு நாலு தான் டிஸ்னியில் இருக்கும். டிஸ்னியில் இருக்கிற டாடா ஸ்கை இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு ஸ்டூடியோ, மற்ற சில மைனர் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் ஸ்டார் இந்தியாவுக்கு போயிடும். அதனால ஓவராலாக வந்து இந்த கம்பெனி வந்து புது கம்பெனி, நீதா அம்பானி சேர்மனாக இருப்பாங்க. டிஸ்னியோட Uday Shankar will become the vice chairman. அதனால மீடியா அசைட்ஸில் entertainment and sports, T V channel எல்லாம் ஒன்றாயிடும். ஜியோ சினிமா அண்ட் ஹாட்ஸ்டார் தான் மெயின் பிளேயர்ஸ் ஆகிடுவாங்க. ரெண்டு பேரும் செவன் ஃபிஃப்டி மில்லியன். இதோட ஜியை குழி தோண்டி புதைச்சிருவாங்க. இதான் மேட்டர். ஸோ இனிமே வந்து சன்னுக்கும் ஹெவி ப்ரெஷர் வரும். ஜீல இன்னும் மார்க்கெட் அடிபட்டுரும். ஸோ ஓவராலாக வந்து ரிலையன்ஸு ஒரு கார்பரேட் மொனாப்பலிக்கு போகும். ரிலையன்ஸ் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து வெஸ்ட் சைடும் ஸ்டூடியோடையும் காம்பீட் பண்ணுறதுக்கு பிரிட்டிஷ் பிராண்ட் பிரிமார்க்கை இந்தியாவுக்குள்ளே கொண்டு வர போகிறோம். டாட்டா வந்து ஜூடியோ மட்டும் இல்லாமல் landmark group maths, shopper stop இது மாதிரி கம்பெனிஸோடையும் கம்பீட் பண்ணுறதுக்கு பிரிமார்க்கை யூஸ் பண்ண போகிறோம். பிரிமார்க்குங்கிறது ஒரு fifty five year old British brand which works on cheaper fashion. So இது வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம். சைனா தான் பிரைமரி சோர்ஸ் ஃபார் பிரிமார்க்கு. நம்பர் டூ பொசிஷனில் இந்தியா இருக்குது. பிரிமார்க் சோர்ஸ் பண்ணுறத நம்பர் ஒன் சைனாவில் இருக்குது. ஸோ பிரிமார்க்கை ரிலையன்ஸ் இந்தியாவுக்குள்ளே கொண்டு வருவாங்க. சாஃப்ட் பேங்க் என்ன பண்ணிட்டான்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டேக்கை விற்றுட்டாங்க பேடிஎம்மில். பேடிஎம்மை நம்பி வாங்குறது மியூச்சுவல் ஃபண்டும் ரீட்டைல் இன்வெஸ்டரும் தான். இவங்க விற்றுக்கிட்டே போயிட்டுருக்காங்க. யார்? சாஃப்ட் பேங்க் அண்ட் வெளியில் முதல்ல காசு போட்டவனா ப்ராஃபிட்டபிளாக எடுத்துகிட்டு போயிட்டான். அதனால் தயவு செஞ்சு பேடிஎம் எல்லாம் பக்கத்தில் போகாதீங்க. அடுத்த நியூஸ், பாரதி ஏர்டெல் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு கேஷ் முக்கியம், நாங்கள் துட்டை கன்சர்வேட் பண்ண போகிறோம், அதனால மற்ற எல்லாத்தையும் நாங்கள் விற்றுருவோம். நான் கோர் பிஸ்னஸ் இன்சூரன்ஸை முன்னாடியே விற்றுட்டாங்க.
இந்த மாதிரி ரீட்டைலிங் பிஸ்னஸ் கொஞ்ச நேரம் அதை விற்றுருவாங்க, இன்சூரன்ஸ் பிஸ்னஸையும் நாங்கள் விற்றுட்டோம், நான் டெலிகாம் பிஸ்னஸ் எல்லாத்தையும் நாங்கள் விற்றுட்டு கோர் பிஸ்னஸில் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது செபி வந்து அசட் மேனேஜர்ஸுக்கு நீங்கள் சரியாக ரிஸ்க்கை சொல்லலை, ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கு நிறைய ரிஸ்க் இருக்குது, especially small cap and mid cap கம்பெனிஸில் நீங்கள் ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ண காணலாம், உங்களோட எல்லா ரிஸ்க் ஃபேக்டர்ஸையும் சொல்லணும், சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப வருத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு கார்த்தால மார்க்கெட் ஒரேடியாக புத்துன்னு விழுந்ததுனால நம்ம வேல்யூ ஸ்டாக்ஸ் நிறைய வாய்ப்பு கிடச்சிது. நேற்று யாரெல்லாம் நாட்கோ கன்சிடர் பண்ணியிருந்தீங்களோ உங்களுக்கெல்லாம் சூப்பரான ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். இன்னைக்கு கர்நாடகா பேங்க்கும் டிப்பாகி ஏறிச்சு. இனி எவ்ரி டிப் இந்த பட்டாஸ் லிஸ்ட் ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணிக்கிட்டே இருங்க. அது மாதிரி இன்னைக்கு சில ஸ்டாக்ஸ் எல்லாம் அந்த அந்த நேற்று இருந்த ஃபிஃப்டி டூ வீக் ஹை லெவல்லே இருக்குது. ஒன்று டாடா மோட்டார்ஸு, இன்னொன்று டாக்டர் ரெட்டி. ஜைடஸ் நேத்தோ இன்னைக்கோ ஓப்பன் ஆயிடுச்சு பைபேக்கு. இன்னைக்கு பைபேக் ஓப்பன் ஆயிடுச்சு. யாரெல்லாம் ஜைடஸ் வச்சிருக்கீங்களோ பைபேக்கில் ட்ரை பண்ணுங்க, லக்கு அடிச்சா லாட்ரி. ஸோ இன்னைக்கு ஓவராலாக இதுதான் செய்திகள். மார்க்கெட்டில் வந்து இன்னைக்கு அப்பப்போ கார்த்தால விழுது, சாயங்காலம் மேலே ஏறுது. ஷார்ப்பாக இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும். யாராவது உங்களை ரிமைண்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க மார்க்கெட்டை வாட்ச் பண்ணுறாங்கன்னா. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.